டேய் என்னடா கமிஷனரே கலாய்க்கிறீங்க? வேணா ராஜா, குப்புற படுக்க போட்டு ஏறு உழுதுருவாங்க, காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிருவாங்க. நேரடியாக அப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாச்சி அண்ணாச்சி ஏரோப்ளேன் மோடி என்னாச்சு? ஐயா கமிஷனர் ஐயா சொன்னார்ல, அதாவது அவன் பேசுகிறப்ப வந்து பேசலை, பேசுகிற மாதிரி ஒரு ஆக்டை கொடுத்தேன். அவன் பூரா ஏரோப்ளேன் மோடில் போட்டுவிட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவன் வேலையை பார்க்கறதுக்காக சும்மா மிரட்டுனேன். ஆனால் அவன் யாரு கூடயும் பேசலை அப்படின்னு கமிஷனர் ஐயா கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணுற மாதிரி சொன்னார். அதுலேயும் ஐயா அந்த சிரிச்சுக்கிட்டே சொன்னது வந்து பயங்கரமாக இருந்துச்சு. உண்மையில ஒரு ஸ்டைலிஷ் காப் எப்படி இருப்பாரோ அப்படி வந்து அவரை பார்க்குறப்ப இருந்தது. அவரை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயரும் ஆகியிருப்பாங்க. இப்படி ஒரு நாள் நம்ம போயிட்டு உட்காரணும்டா, என்ன கெத்து, என்ன ஒரு இது, அந்த ஒரு ஆட்டிடியூடுமாங்க இல்லை, இப்படி இருக்கணும் போலீஸ்காரன்னா. அப்படியே நச்சு நச்சு நச்சுன்னு பதிலை எடுத்து கொடுத்த இந்த கேள்வியில் அடுத்த கேள்வி போங்க, சொல்கிறத ஒரு தடவைக்கு ஒரு தடவைக்கு மேலே கேட்காதீங்க. அந்த ஒரு போலீஸ் பவரும்பாங்கல்ல, அதை பார்த்து உண்மையிலே பல பேர் மறந்துட்டாங்க சார். ஆனால் இதுக்கு முன்னாடி கூட அமைச்சருக்கும் ஆணையருக்கும் தான் அந்த கருத்து முரண்பாடுன்றது இருந்தது. ஐயா அமைச்சர் என்ன சொன்னார்னா, நேரடியாக அந்த பொண்ணே வந்து இங்கே இதுக்கு வந்து கொடுத்துருச்சு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கொடுத்துருச்சு கம்ப்ளைண்ட்டுன்னார். ஆனால் ஐயா கமிஷனர் என்ன சொன்னார்னா, பல்கலைக்கழகத்தில் இருந்தால் எங்களுக்கு ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷனே வந்தது, அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் கேஸையே ஃபைல் பண்ணோம். ஆக்சுவலி அந்த த்ரூ அந்த கா யூனிவர்சிட்டி மூலியமாக தான் எங்களுக்கு வந்து செய்தியே தெரியும். இதுலேயே அங்கேயும் இங்கேயும் அடிபட்டு போச்சு. ரைட், ஓகே. அவங்கெல்லாம் வந்து அமைச்சர் ஒரு விதத்தில் இருப்பார், ஆணையர் இங்கே நடந்தது என்னென்னா அங்கே அமைச்சருக்கு தெரியாது இல்லையா, அதனால நான் இங்கே ஆணையர் சொன்னதையே நான் நம்பிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ என்னாச்சு, ஆணையருக்கும் ஆணையருக்குமே முரண்பாடுகள் வந்த மாதிரி இருக்குது. என்ன முரண்பாடுன்னா, ஐயா சொன்னார் இல்லையா, அடித்து சொன்னார் இல்லையா, ஃபோனில் யாரும் பேசலை, நீங்களா எதையும் வந்து கிளப்பி விடாதீங்க, தேவையில்லாமல் தமிழ்நாட்டோட அமைதியை இடிக்காதீங்க சொன்னார்ல. ஆனால் இப்போ வந்த தகவலின்படி அந்த மூணு பேர், அந்த மூணு எஸ்ஐடி ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு, அவங்கள்ட்ட வந்து அந்த பொண்ணு அடித்து சொன்னதாக ஒரு கேள்வி. ஐயா அவன் பேசினான், நடிக்கலை, நடிக்கிறதுக்கும் பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவன் நடிக்கலை, இன்னொருத்தர்கிட்ட பேசினான். பேசினப்போ இன்னொன்று என்ன சொன்னான்னா, அழுத்தி விட்டு இருங்க சார் மிரட்டி விட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் இப்போ மிரட்டலைன்னா அதுக்கப்புறம் வந்து யூஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டிட்டு வந்துடுறேன்ற மாதிரி வேற சொல்லியிருக்கான். அவன் தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. ஆனால் இதே என்கொயரியை தானே அவங்களும் பண்ணியிருப்பாங்க.
இல்லைப்பா, இதுக்கு முன்னாடி இந்த எஸ்ஐடி ஆஃபீஸர்ஸ் இப்போது போலீஸை நம்புது நம்ப நம்பாததுன்றது வந்து நம்ம கையில் இல்லை. நம்ம நம்புனா என்ன, நம்பாட்டி என்ன, அவங்க அவங்க கடமையை செய்வாங்க. ஆனால் அவங்கள நம்புறதுக்குன்னு மேலே இன்னொருத்தவங்க இருக்காங்கல்ல, கோர்ட்டு. அதாவது அவங்க ஒரு வேளை இவங்க இதில் எந்த விதமான ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் பண்ணலை, இது சுத்தமான கறந்த பால் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி இருந்தாங்கன்னா இவங்களையே அந்த கேஸை ஹேண்டில் பண்ண விட்டுருப்பாங்க இல்லையா? உண்மைதானே? இதுக்கு முன்னாடி பண்ணவங்க சரிப்பா இதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை, போலீஸ் மேலே எங்களுக்கு பூரண நம்பிக்கை இருக்குது இந்த போலீஸ் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ பண்ண விட்டுருப்பாங்க இல்லை. கமிஷனரை கட் பண்ணி விட்டு திடீர்னு, அதை இந்த கமிஷனரை கட் பண்ணி விட்டு திடீர்னு வேறு ஆளுகளை உள்ளே கொண்டாந்து இறக்கிறதுக்கான காரணம் என்ன? அங்கேயே அடிபட்டு போச்சு. நம்மளை குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா ஒருவேளை அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து அந்த ஒரு இது இருந்துச்சு, எப்படி என்னை நீ தூக்கலாம் அப்படின்ற ஒரு நினப்பு இருந்துச்சுன்னா போலீஸ் இப்போ ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷன் பண்ணவங்க வாதாடி இருக்கலாம். நான் நான் செய்ததில் என்ன குற்றம் கண்டீர், என்ன குறை கண்டீர், கேஸில் குற்றமா, எஃப்ஐஆரில் குற்றமா, எஃப்ஐஆரில் லீக் ஆனதில் குற்றமா, எதில் குற்றம் கண்டீர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் கமிஷனர் மேலேயே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி வந்து நீதித்துறையில் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அது அவர் வந்து அந்த அளவுக்கு நமக்கு அவர் மேலே கான்ஃபிடென்ட் இல்லைப்பா அப்படின்னு நீதித்துறையும் சேர்த்து தாப்பா சொல்லியிருக்கு. இப்போ அவங்க இப்போ இந்த மூணு பேர் சேர்ந்தது என்கொயரி பண்ண உடனேயே அவங்களுக்கு இருக்கான் எவனோ ஒருத்தன். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா அது ஒரு சாரா ரெண்டு சாரா மூணு சாரான்றது தான் தெரியல. உண்மையில இப்போ அதுதான் பயமாக இருக்குது. எத்தனை சாரு கூட இந்த சாரு கனெக்டில் இருந்தார். எந்த சாரு? இந்த இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் நைட் டியூட்டி பார்த்தான்ல ஒருத்தன், அந்த சாரு எத்தனை சார் கூட அவர் வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருந்திருக்காரு, எவ்வளோ பேருக்கு சாரு விருந்து வச்சிருக்காரு, எத்தனை சாரு இவர்கிட்ட விருந்து வாங்கியிருக்காங்க, விருதே கொடுக்கலாம் போல். அதாவது சொல்லக்கூடாது பட் இருந்தாலும் சொல்கிறேன், இவர் எப்படி பண்ணியிருக்காருன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்கிறவங்களுக்கு ரிலாக்ஸ், ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு யோக நிலையை எப்படி அடைகிறது அப்படின்றதுக்கு ஒரு வழிமுறைகளை அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமாக அன்அஃபிஷியலாக பண்ணியிருக்காப்புல, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இவன் வந்துட்டு போனது செஞ்சது இது அவனோட ஃபோட்டோவில் அவனோட ஃபோனு லேப்டாப் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டாங்க, ஏகப்பட்டது உள்ளே சிக்கியிருக்கு. அப்படி சிக்கினதில் இப்போ என்ன ஒன்றா இவன் செஞ்சிருக்கான்றது தெரிஞ்சு போச்சு. பட் கூட இருந்து அந்த பின்னாடி இருந்து அந்த பிரபலம் யார் ஒளிஞ்சிருக்கு, ஞானசேகரனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அந்த பிரபலம் யார் அவர்? ஆனால் நல்லா தெரிஞ்சவங்க எங்கே வேணாலும் இருக்கலாம். நம்ம நினைக்கிற மாதிரி அது இப்போ பவரில் இருக்கிறவங்களாகவும் இருக்கலாம், இல்லை ஏற்கனவே பவரில் இருந்தவங்களாக இருக்கலாம், இல்லை பவருக்கு வர துடிக்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி மேலே பவரில் இருக்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை பவரில் இல்லாதவங்களாக கூட இருக்கலாம், ஜஸ்ட்டு ஒரு சாராக கூட இருக்கலாம். டீச்சிங் ஏன்னா இருக்கு, அவங்களுக்கும் டென்ஷன்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்லப்பா. ஸோ இவ்வளவு தான். பட் ஆனால் end of the day commissioner மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி, அதாவது போலீஸ் மேலே லைட்டாக ஒரு டவுட் இருந்துச்சுல்ல, அந்த டவுட்டை நீங்கள் டவுட்டெல்லாம் கிடையாது, ஏன் டவுட் பண்ணுறீங்க? இதெல்லாம் வந்து சகஜமப்பா. ஏன்னா புதுசாக இப்போ தான் பண்ணுற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத மாதிரியே அப்படின்னு வந்து அந்த டவுட்டு கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம், கூடிய சீக்கிரம் அவரை பார்க்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே தானே இருக்குது.